கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியாவின் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 19வது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனது அன்பு இறை மக்களே, இந்த நாளிலே ஒரு சிறப்பான வசனத்தை நாம் படிக்க கேட்டோம். அது எரேமியா 1:19 மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கப்படுகிற பணி செய்கிற இடங்களில், திருச்சபைகளில், அரசியலில் எங்கெல்லாம் நாம் இருக்கிறோமோ நமக்கு ஒரு போராட்டம், நெருக்கடி, எதிரிகள் இருப்பது எல்லாருக்கும் வழக்கம், எல்லா மனிதர்களுக்கும் வழக்கமா உண்டு. ஆனால் இவர் என்ன சொல்லுகிறார்? எரேமியா தீர்க்கதரிசி பார்த்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள் தான், ஆனால் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஆகையினால் உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். நீ இந்த நெருக்கடி இவங்க தராங்க, இவங்க நமக்கு விரோதமா எழும்புறாங்க, நமக்கு பின்புறமா குத்துறாங்க, அப்படியெல்லாம் இருந்தாலும் நினைத்தாலும் ஆனால் அது உன்னை நெருங்குவது கிடையாது. ஏனென்றால் உன்னை காக்கும்படி, உன்னை ரட்சிக்கும்படி உன் கூடவே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நமக்கு இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் இருக்கும். ஆனால் அதில் கடவுளுடைய அனுபவத்தை, கடவுளுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும், அதில் உணர முடியும். பாடுகளின் மத்தியிலே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற காரியத்தை நாம் உறுதிப்படுத்த முடியும். ஆகையினால் வாழ்க்கையில நமக்கு விரோதமா செயல்படுறாங்க, நம்மை அழிக்க நினைக்கிறார்கள், நமக்கு பள்ளம் தோண்டுகிறார்கள், நமக்கு குழி வெட்டுகிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் புறந்தள்ளி இருக்கட்டும், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நமக்கு விரோதமா எழும்பினாலும் அவர் நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அவர்கள் யுத்தத்தை நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி அதை முறியடிப்பார் என்பதில் உறுதியாயிருப்போம். எரேமியா தீர்க்கதரிசி அழகான வாசகத்தை இங்கு பதிவு செய்கிறார். அந்த வார்த்தையை நாம் உள்வாங்கி விசுவாசத்தோடு காத்துக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.